டேய் ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சுடா, எந்திரிடா. தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. தூங்காதே தம்பி தூங்காதே, கண்ணா நீ தூங்கடா என் கண்ணா நீ தூங்கடா. தூங்காதே தம்பி தூங்காதே, சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே. கண்ணா நீ தூங்கடா என் கண்ணா நீ தூங்கடா. டேய் ஸ்கூலுக்கு லேட் ஆச்சு, எந்திக்க போறியா இல்லையா? எந்திக்கலன்னா தோட்டா பக்கட்ட பிஞ்சிரும்டா. ஏமா எந்திரிச்சிட்டமா எந்திரிச்சிட்டமா. மனசும் வேணாம் மூளையும் வேணாண்டா, அம்மா தான் கரெக்ட். இல்லைன்னா எவன் வாங்குவான் தொடப்ப கட்டாடி. போடு ஜூட். நேத்து மிஸ் எக்ஸாம் வச்சிருக்கோம், என்ன நடந்துச்சுன்னு தெரியல. நாம தான் காய்ச்சல்னு சொல்லி லீவை போட்டோமே, என்ன நடந்துச்சுன்னு ஃபோன் பண்ணி கேட்போம். டேய் என்னடா நேத்து எக்ஸாம் எல்லாம் சிறப்பா போச்சா? டேய் நேத்து இங்கிலீஷ் மிஸ் வரவே இல்லடா, நாங்கெல்லாம் ஜாலியா இருந்தோம் தெரியுமா, நீ தான் வேஸ்டா லீவ் போட்ட. என்னது இங்கிலீஷ் மிஸ் வரலையா? ஆமாடா, இன்னைக்கு தான் இங்கிலீஷ் மிஸ் வருவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தான் எக்ஸாம் வைப்பாங்கடா, நீ இன்னைக்கு கண்டிப்பா வந்துடுறா. நேத்தெல்லாம் லீவ் போட்டவங்க எல்லாருமே இன்னைக்கு வரல, நான் பிரின்சிபல் ரூம் முன்னாடி தான் நிக்கணும்னு சொல்லிருக்காங்கடா. சரிடா வந்துடுறேன்டா. வாழ்க்கையில சந்தோஷம் மட்டும்தான் ஷார்ட் பிலிம் மாதிரி டக்குன்னு முடிஞ்சிருது. கருமா இந்த பிரச்சனை மட்டும் வெப் சீரிஸ் மாதிரி 7-8 எபிசோடு இழுத்துக்கிட்டே போகுது. எப்படா? ஏ பூமாரி, ஏ பூமாரி, என்னல சொல்லுல? நேத்து எக்ஸாமே நடக்கலையால பூமாரி, இதுக்காக கஷ்டப்பட்டு லீவ் எல்லாம் போட்டு வேஸ்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு எக்ஸாம் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்ல, எழுதிடலவா? நாங்க தான் இருக்கோம்ல. நீங்க எல்லாம் இருப்பீங்க, நான் இருப்பேனா? வா வா, ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு, பஸ் வந்துட்டு பாருல, வா வா போவான் ஸ்கூலுக்கு. என்ன பண்ணிடுவாங்க நாம பார்க்காத எக்ஸாமா? என்ன ராணியக்கோ நேத்து மாலாக்கா உங்க வீட்டுல இருந்து 1 மணி நேரம் பேச்சு போல, என்ன அப்படி டிஸ்கஷன் பண்ணிட்டு இருந்தீங்க? அது ஒண்ணும் இல்ல பத்துமா, என்கிட்ட வந்து பொருத்தம் பார்க்கணும், எந்த ஜோசியத்தை போய் பார்க்கணும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதான் எல்லா ஜாதகமும் கரெக்டா வச்சிருக்கீங்களா என்ன ஏதுன்னு கேட்டேன். அந்த அம்மா சொல்லுது பையனோட ஜாதகம் பொண்ணு ஜாதகமும் இருக்குங்குது, அதை எப்படி பத்தும்?
என்ன சொல்ற நாலு முடி? பையன் ஜாதகமும் பொண்ணு ஜாதகமும் போதும்ல, வேற யார் ஜாதகம் வேணும் நமக்கு?
அச்சச்சே, உனக்கு விஷயமே தெரியாதா பொண்ணு? பையன் ஜாதகமும் பொண்ணு ஜாதகமும் இப்ப பொருத்தம் பார்க்கறது இல்ல. என்னம்மா சொல்ற? ஆமாக்கு, கல்யாணம்னாலே பொண்ணுக்கும் பையனுக்கும் 10 பொருத்தத்தை பாக்குறத விட பையனோட அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் எத்தனை பொருத்தம் இருக்குன்னு பாக்குறதாக்க பெஸ்ட்டு. பையனோட அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் தான் பொருத்தம் பாக்குறது நல்லதுக்கு. ஏன்னா பின்னாடி எதுவும் பிரச்சனை வராம இருக்கும், நம்ம லைஃபும் ப்ராப்ளம் இல்லாம போகும். அதுக்கு தான். ஏன்னா இந்த மாமியார் மருமக பிரச்சனையை யாராலையும் தீர்க்க முடியாதுக்கா. ஏன் இந்த கோர்ட்டால கூட தீர்க்க முடியாது. அதுக்கு தான் சொன்னேன்.
அது கரெக்ட் தான்மா. மாமியார் மருமக பிரச்சனை என்னைக்கு தீர போதா? அது நடக்கவே நடக்காது. நீ சொல்றது கரெக்ட் தான்.
அதான் நான் டெய்லி என் மாமியார்ட்ட வாங்கி கட்டுறேனே, அது போலதான் எல்லார் நிலைமையும் இருக்கும் போல.
பொண்ணே பொண்ணே.
அப்பா வாங்கப்பா வாங்க. எப்படிப்பா நல்லா இருக்கீங்களா? வரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லல. அம்மா எங்க? நீங்க மட்டும் வந்திருக்கீங்க.
அவளுக்கு கால் கையெல்லாம் வலிமா, அவ வரலம்மா. அதான் நான் மட்டும் உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். என்னம்மா எல்லாரும் நல்லா இருக்கீங்களாம்மா? சரோஜா நல்லா இருக்கியாம்மா?
ஆ நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க நல்லா இருக்கீங்களா? அம்மாவையும் கூட்டு வந்திருக்கலாம்ல.
அவளுக்கும் வரணும் இந்த அம்மா ஆசை. என்ன பண்ண, அவளுக்கு கால் வலி, பஸ் ஏறி வரணும்ல. உங்களை எல்லாரையும் கேட்டேன்னு சொல்ல சொன்னாம்மா. பொண்ணை ஆடிக்கு கூட கூட்டு போக முடியலம்மா, வெளியூருக்கு போயிட்டோம், அதான் வர முடியல. அதான் இன்னைக்காவது வந்து அவளை பார்த்துட்டு போலான்னு வந்தம்மா.
அது சரிப்பா. பையன்லாம் ஸ்நாக்ஸா எல்லாம் பொண்ணுக்கா? பொண்ணா இவ்வளவு சாப்பிட போறா?
அவளுக்கு தாமா சாப்பிட வாங்கிட்டு வந்த. வேணும்னா நீ கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துட்டு போமா, தம்பிக்கெல்லாம் எடுத்துட்டு போ வேணும்னா.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம்ப்பா. அவன்லாம் ஸ்நாக்ஸ் எல்லாம் ரொம்ப சாப்பிட மாட்டான். ஒரு 2-3 பாக்கெட் மட்டும் கொடுத்துட்டு போங்க போதும்.
இந்தாம்மா வச்சுக்கோமா. இது போதுமா, இன்னும் வேணுமாமா?
ஆ போதும் போதும். அவன் ரொம்ப ஒன்றும் சாப்பிட மாட்டான்.
சரிப்பா வாங்க வீட்டுக்கு போலாம், லேட் ஆயிட்டு.
சரிம்மா, நாங்க வரோம்மா.
ஆ போயிட்டு வாங்கப்பா. நாலு முடி வெக்கமா இல்ல? அவளே அவங்க அப்பா இன்னைக்கு தான் வந்திருக்காருன்னு வாங்கிட்டு வந்திருக்காரு. அதுல போய் 3 பாக்கெட்டு 4 பாக்கெட்னு எடுத்துக்கிறே, உனக்குலாம் வெக்கமா இல்ல? இதுல என்ன வெக்கம் கிடக்கு? நாம தான் ரிலையன்ஸ் இல்லையா? அது ரிலையன்ஸ் இல்ல, ரிலேஷனு. அதான் நாமெல்லாம் ரிலேஷன் இல்லையா? அதுல வாங்கிக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? வெக்கப்பட்டா வாழ முடியுமா? இவெல்லாம் ஒரு காலமும் திருந்த மாட்டா, திருந்தாத ஜென்மம். வாங்க கண்ணாம போவான். என்ன ரொம்ப ஓவரா பேசிட்டு போறா? 4 பாக்கெட் வாங்கினது குத்தமா? அவ கிடக்கா, நாம சாப்பிடுவோம். நல்லா டேஸ்டா இருக்கும் இந்த ரிலேஸ் எல்லாம்.
என்னம்மா நல்லா இருக்கீங்களாம்மா?
வாங்க வாங்க, நல்லா இருக்கோம் நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு தான் உங்களுக்கு பொண்ணை பார்க்க நேரம் கிடைச்சதா?
ஆமாம்மா, அங்க இங்க அலைஞ்சு திரியவே எனக்கு சரியா இருக்குமா. இன்னைக்கு அதான் அவளை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். சரிம்மா, பொண்ணு உங்களை நல்லா பாத்துக்கிறாளாமா? நல்லா சௌகரியமா இருக்காமா?
பொண்ணா பொண்ணு, நீங்க எப்படி நல்லா தன்மையா பேசுறீங்க? அந்த அளவுக்கு அவளுக்கு கூறு இல்லையே. பொண்ணை நல்லா லட்சணமா வளர்த்துருக்கீங்க. எது கேட்டாலும் வாய் அடிச்சுட்டே அலையிற. போகிறப்ப நல்லா புத்திமதி சொல்லிட்டு போங்க, இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு. ஒன்னத்துக்கும் உருப்படி இல்லை இவளை வச்சுக்கிட்டு.
அம்மா எதுவும் குத்தம் குறை இருந்தா மன்னிச்சிருங்கம்மா. உங்க பொண்ணு மாதிரி அவளை பாத்துக்கோங்கம்மா. எதுவும் நினைச்சுக்காதீங்கம்மா மனசுக்குள்ள. நான் அவகிட்ட பேசுறேம்மா, நீங்க வருத்தப்படாதீங்கம்மா.
நான் ஒன்றும் பெருசா மனசுக்குள்ள வச்சுக்க மாட்டேன். நீங்க அவட்ட சொல்லிட்டு போங்க போறப்பா.
ஆ சரிம்மா.
போடி போ, அப்பா உள்ள கூட்டு போய் சாப்பாடு போடு. சும்மா மச மசன்னு நின்றுட்டு இருக்க. வந்த ஆளுக்கு காப்பி கொடுத்தியாடி? அப்பா காப்பி கொடுத்துட்டு எனக்கும் கொண்டு வா.
வாங்கப்பா போவோம்.
போறா பாரு சிலிப்புக்கிட்டு. இவளுக்கெல்லாம் பத்தாது விழுந்தாடி. இன்னும் வசமா அவளை வச்சு செய்யணும்.
ஞம், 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 ஞம். ஞம், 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 ஞம். சாப்பாடு நல்லா டேஸ்டா பண்ணிருக்கமா பொண்ணே. நம்ம வீட்ல இருந்து இங்க வந்து நல்லா சமையலை கத்துக்கிட்டியே.
இல்லப்பா, அது நான் பண்ண.
சமையல் கத்துக்கிட்டாளா? சமையல் அது நான் பண்ணது. நல்லா வளர்த்துருக்கீங்க பிள்ளைய. ஒரு சமையல் கூட பண்ண தெரியாம கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு நீங்களும் உங்க பொண்டாட்டி சந்தோஷமா உங்க வீட்டுல இருக்கீங்க. நாங்க தான் இவளை வச்சுட்டு பாடுபட்டுட்டு இருக்கோம். சை, பிள்ளை வளர்த்துருக்காங்க பிள்ளை லட்சணமா. இப்படிதான் வளர்க்குறதா? என்னதான் வளர்ப்போம் உங்க வீட்டுல, என்னதான் அவளை வளர்த்தீங்களோ?
என்னம்மா பொண்ணு இப்படியாமா குறை சொல்ற மாதிரி நடந்துக்குவ?
அப்பா அது எப்பவுமே அப்படிதான்ப்பா, என்னத்தையா ஒன்று சொல்லிட்டே இருக்கும்பா. அது சொல்றதெல்லாம் நம்ம மண்டையில ஏத்த முடியுமா?
அப்படிலாம் சொல்லக்கூடாது பொண்ணே. புகுந்த வீட்டுல பார்த்து நடந்துக்கணுமா. நம்ம வீட்டுல எப்படினாலும் இருந்துக்கலாமா, இங்க வந்து அப்படி இருக்க முடியுமா? பார்த்து பக்குவமா நடந்துக்கோமா. இன்னும் எதுவும் சொல்ற மாதிரி வச்சுக்காத பொண்ணு.
சரிப்பா, இனிமே எதுவும் சொல்ற மாதிரி நடந்துக்க மாட்டேன்ப்பா. நீங்க கஷ்டப்படாதீங்கப்பா, வாங்க போவோம். என்னப்பா உங்களை எங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன், இங்கே வந்து உட்கார்ந்துருக்கீங்க.
இந்த செடியெல்லாம் பார்க்க அழகா இருக்கு பொண்ணு, யார் வளர்த்தா?
உங்களுக்கு தான் தெரியும்லப்பா, எனக்கு செடி வளர்க்குறது ரொம்ப பிடிக்கும்னு. நான் தான்ப்பா இவ்வளோ செடியும் வளர்த்தேன்.
அப்படியா செல்ல பொண்ணு, அப்பாவோட குணம் அப்படியே உனக்கு இருக்குமா. செடியெல்லாம் என்ன மாதிரியே நல்லா உயிர் கொடுத்து வளர்த்துருக்கு. இதே மாதிரி டெய்லி வளமா.
ஆ சரிப்பா, முதல்ல நீங்க அந்த டீயை குடிங்க.
டீ நல்லா இருக்குமா பொண்ணு, நீ யார் போட்டது?
அப்பா எனக்கு டீ நல்லா போட தெரியும்ப்பா, நான் தான்ப்பா டீ போட்டேன்.
சரிம்மா சரிம்மா.
அம்மா எப்படிப்பா இருக்கா? அவ என்ன கேட்டாளா?
அம்மா நல்லாதான்ப்பா இருக்கா. ஆனா அவ எப்ப பார்த்தாலும் உன்னை பத்தியே தான் கேட்டுட்டே இருப்பா. எத்தனை பிள்ளைங்க இருந்தாலும் கடைசி பிள்ளையா நீ இருக்க பாத்தியா, கடைக்குட்டியில செல்லெல்லாம் எங்களுக்கு நீ, அதான் உன்னை பத்தியே எப்ப பார்த்தாலும் பேசிட்டே இருப்பாவா. நீ இல்லாம வீடே வீடு மாதிரி இல்லம்மா பொண்ணு. எப்ப பார்த்தாலும் உன் நினப்புலயே தான் இருக்கா.
அப்பா எனக்கும் அம்மா நினப்பாதான்ப்பா இருக்கு. நானும் உங்க கூடயே ஊருக்கு வரட்டா?
அழாத மய தங்கம், நீ எழுத அப்பாவுக்கும் அழுக வந்துருமா. நான் ஒரு நாள் கண்டிப்பா அம்மாவை கூட்டிட்டு வரேன். இப்போ உங்க வீட்டுல நிலைமை சரியில்லைல்ல.
நீங்க ஏன்பா அழுறீங்க?
என்னன்னு தெரியலம்மா, நீ அழுதா எனக்கும் அழுக வந்துருதுமா தங்கம்.
நிலைமை என்னப்பா நிலைமை? நான் அம்மாவை பார்த்தே ஆகணும். இன்னைக்கு நான் உங்க கூட கண்டிப்பா வருவேன்.
இங்க பாருமா பொண்ணு, நீ இப்போ எங்க வீட்டு பிள்ளை இல்ல, புகுந்த வீட்டுக்கு வந்துட்ட, புரியுதா உனக்கு? உனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டமா. அவங்க பேச்ச நீ கேட்கணும். அவங்ககிட்ட கேட்காம உன்னை வீட்டுக்கு கூட்டு போக முடியுமா? உங்க அத்தை காலையில இருந்து என்ன கத்து கத்துது நீ பார்த்துட்டு தானே இருக்க.
அப்பா அப்பா.
அழுது நாடகமா போடுறீங்க நாடகம். சரியான கிராக்கி கொஸ்டிங்க. இருடியே இரு, உங்க அப்பன் கூடயே உன்னையும் இன்னைக்கு உங்க வீட்டுக்கு அனுப்பல. என் பேர் அகிலாண்டேஸ்வரி இல்ல. இன்னைக்கு இவங்க அப்பனை போடுற போடல இவளும் இவங்க அப்பனை துண்டை காண துணியை காணோன்னு பொண்ணை கூட்டிட்டு அப்பா வீட்டுக்கே போயிடணும். பாரு இன்னைக்கு நான் என்ன பண்றேன்னு.
அடுத்த அடுத்த எபிசோடுகளில் வரும் தரமான சம்பவங்களை காண தவறாதீர்கள். உங்கள் kaipullacartoon சேனலில் மட்டும்.